எட்டாம் வகுப்பு தமிழ் அரையாண்டு தேர்வுக்கான விடைகளை பார்க்கலாம். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? வைப்பு. கற்றவருக்கு அழகு தருவது எது? கல்வி. பேசினால் வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. பேசு. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. உணவின். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது டேஸ் ஆகும். நடுவு நிலைமை. இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? இதந்தரும். சேரர்களின் தலைநகரம் எது? வஞ்சி. பசுமரத்து ஆணி போல என்ற தொடர் உணர்த்தும் பொருளை தேர்ந்தெடுக்க. எளிதில் மனத்தில் பதிதல். பானை டேஸ் ஒரு சிறந்த கலவையாகும். வனைதல். விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும். 3. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். குற்றமற்ற ஆட்சி. செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றனர். தந்தையாக. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை? உ, ஊ. இந்த பாடல் படைவேழம் பாடலேருந்து கொடுத்துருக்காங்க. இப்பாடலின் ஆசிரியர் யார்? அப்போ இந்த பாடல் எதில் யார் எழுதினார் அப்படிங்கிறதுக்காக 4 ஆப்ஷனில் இ. செயங்கொண்டார். முழை என்பதன் பொருளை தேர்ந்தெடு. மலைக்குகை. பொறுத்துக்கோளை பாருங்கள். மட்பாண்டம் திரிதல், அதாவது மண் கூட்டல் பாண்டம், அப்போ திரிதல். மரவேர், மரம் கூட்டல் வேர், அப்போ கெடுதல். மணிமுடி அப்படின்னா என்னது? இது இயல்பு புணர்ச்சி. மணி கூட்டல் முடி, எந்த மாற்றமும் இல்லை. கடை தெரு, கடை கூட்டல் தெரு, அப்போ இத்து வந்திருக்கிறதால இது தோன்றல் விகாரம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பகுதி 2 பிரிவு 1 உலகம் எவற்றால் ஆனது? நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு ஆகிய ஐந்தால் ஆன கலவை அப்படின்னு சொல்லுவோம். அதற்கடுத்து கலைச்சொல். கலைச்சொல் எழுதுக. அலர்ஜி என்றால் ஒவ்வாமை, ஃபேக்ட்ரி என்றால் ஆலை அல்லது தொழிற்சாலை. அதற்கடுத்து இது பாருங்களேன், இந்த பாராவை படித்து பதில் எழுத சொல்லியிருக்காங்க. இந்த பாராவை நீங்கள் ஒரு தடவை நல்லா படித்து பதில் எழுதணும். தமிழர்கள் எதில் சிறந்து விளங்கினர்? அப்போ தமிழர்கள் உள்நாட்டு வெளிநாட்டு வாணிகத்தில் சிறந்து விளங்கியுள்ளனர். இது ஆவுக்கு உள்ளது. ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படையாக விளங்குபவை எதுனா உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர். அப்போ இதிலிருந்து இது வரைக்கும் ஆ. சேர மன்னர்கள் யாரை அடக்கினர்? கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். இது ஈக்கு உள்ளது. இது போல் எழுதணும். நன்றி.